ஒரு மலை உச்சியில ஒருத்தர் நின்னுட்டு இருந்தாராம். எதிர்பாராத விதமா அவர் மலையிலிருந்து தவறி கீழே விழுந்துடுறாரு. அவரோட நல்ல நேரமோ என்னமோ தெரியல, ஒரு பாறையோட விளிம்புல இருந்த ஒரு வேரை பிடிச்சிடுறாரு. அந்த வேர் கொஞ்சம் கையை விட்டு நழுவுனா கூட நிச்சயமா இவர் கீழே விழுந்துருவாரு. இது வரைக்கும் கடவுளை வணங்காத இவரு, கடவுள் மேல நம்பிக்கை இல்லாத இவரு முதல் முறையா கடவுளை வணங்குறாரு. என்னை எப்படியாச்சும் காப்பாத்திரு, என்னை கைவிட்டுறாத அப்படின்னு சொல்லி வணங்குறாரு. அந்த நிமிஷம் வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலிக்குது. என்ன குரல் அப்படின்னா, நீ தான் என்னை நம்ப மாட்டியே அப்படின்னு சொல்லுது. இவர் சொன்னாராம், இல்ல நான் நிச்சயமா உன்னை நம்புறேன், என்னை கைவிட்டுறாத, என்னை காப்பாத்திரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த குரல் மறுபடியும் சொன்னிச்சான், சரி என்னை நம்புறியா, அப்போ நீ பிடிச்சிட்டு இருக்கல வேர், அதை உன் கையில இருந்து விட்டுரு, அந்த வேரை விட்டுரு அப்படின்னு அந்த குரல் சொன்னிச்சான். உடனே இவர் கேட்டாராம், அந்த வேரை விட்டுட்டா நான் கீழே விழுந்து இறந்து போயிடுவானே அப்படின்னு இருக்கிறாரு. மறு நிமிஷமே வானத்திலிருந்து ஒலிச்ச குரல் நின்னு போச்சான். நம்மளோட வாழ்க்கையிலும் அப்படிதான். நம்ம சில பேர்த்த சொல்லுவோம், நான் உன்னை நம்புறேன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு சதவீதம் கூட நம்ம அவங்கள முழுசா நம்பியிருக்க மாட்டோம். சில சமயங்கள்ல நம்ம நம்பிக்கைக்கு உரியவங்களை நம்ம நம்பிதான் ஆகணும். நம்ம நம்புனா மட்டும்தான் நமக்கான வாய்ப்பு கிடைக்கும், ஏன் நமக்கான அன்புமே கிடைக்கும். அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்பிக்கை தான் வாழ்க்கை.